நேயர்களே, இன்றைய நாள் ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோயிலில் திருப்பள்ளி எழுச்சி விழா நடக்குது. மார்கழி மாத மகாலட்சுமி பூஜை இருபத்தி ஒன்பதாம் நாள், மார்கழி இருபத்தொம்போது நாள் பூஜை. இன்னைக்கு போகி பண்டிகை. அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். பழையது கழிதலும் புதியது புகுதலும் உள்ள போகி பண்டிகை அனைவரும் கொண்டாடுவோம். நம்ம மனசில் உள்ள கெட்ட எண்ணங்களையும் கெட்ட விஷயங்களையும் நீக்கிட்டு புதிய எண்ணங்களை விதைப்போம். கண்டிப்பாக அந்த விதை விருட்சமாக மாறி நமக்கு நல்ல மகிழ்ச்சிகளை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ள இருக்குது, உங்களுக்குள்ளேயும் இருக்குன்னு நம்புகிறேன். இன்றைக்கி மகாலட்சுமியோட பிரார்த்தனை பண்ணிக்கோ, அனைவரும் நல்ல விஷயங்கள் நடக்கணும். இன்றைய பூஜையின் கட்டளைதாரர்கள் ALF இரநூத்தி நாற்பத்தி ஒன்று ராமநாராயணன் குடும்பத்தினர் கனடாவிலேருந்து இந்த பூஜையை கொடுத்துருக்காரு. அவர் குடும்பத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்குவோம். அவங்க அனைவரும் அவர் அனைவருக்கும் என்ன பிரார்த்தனைக்காக கொடுத்தாங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்குவோம். தொடர்ந்து நம்ம பூஜையை பார்க்கலாம்.
சர்வதுக்கபயங்கரி சர்வதுக்கஹரே தேவி ஆதிமகாலட்சுமி.
सर्वदुःखभयङ्करी सर्वदुःखहरे देवी आदिमहालक्ष्मी नमस्ते. नमस्ते महामाये श्रीपीठे सर्वदुःखभयङ्करी सर्वपापहरे देवी आदिमहालक्ष्मी.
சர்வதுக்கஹரே தேவி ஆதிமகாலட்சுமி.
இன்றைய பூஜையின் கட்டளைதாரர்கள் A L F இரநூத்தி நாற்பத்தி ஒன்று Canada வில் உள்ள ஃபேமிலிக்காரங்க, ராமநாராயணன் குடும்பத்தினர் அவங்களுக்கும், மங்களம் அவங்களுக்கும், ஹரி அவங்களுக்கும், மகா அவங்களுக்கும், விக்ரம் லக்ஷ்மி அவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்ச்சி இப்போ பார்த்துருக்கிற உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும் நிச்சயம். இந்த போகி பண்டிகை தை நாளைக்கு பிறக்குது, நமக்கு எல்லா நல்லதும் நடக்கணும்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.
எல்லாரும் தீபார்த்தனை எடுத்துக்கோங்க. மகா தீபார்த்தனை. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். சுவாமி அலங்காரம் செய்ய போகிறோம், சரிங்களா? அலங்காரம் பண்ணிட்டு ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைய லட்சுமிக்கான பூஜையை வந்து ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா இன்றைக்கி வந்து போகிங்கிறதுனால கொஞ்சம் சிறப்பு அலங்காரம் நடக்கும். எப்படியும் ஒன் ஹவர் ஆகிடும். அதனால் ஓகேவா? அதனால் இந்த வீடியோ நான் இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு பொங்கல் நாள் தை ஒன்றாம் தேதியோட சிறப்பு பூஜை அபிஷேகத்தை நீங்கள் பாருங்கள், காலையில் அதிகாலையில். நன்றி, வணக்கம். ஸ்ரீலட்சுமி ஸ்ரீ ஸ்ரீ அஷ்டலட்சுமி அவர்களால் நம்ம அனைத்து நாளும் கிடைக்கும்.